வணக்கம் எல்லோருக்கும். நான் திருமலை தென்னவன் பேசுகின்றேன். நான் இலங்கையில் இப்போது நிற்கின்றேன். Vavuniya என்ற நகரத்தில் பூந்தோட்டம் என்னும் இடத்தில் இருந்து பேசுகின்றேன். இதோ இந்த பூந்தோட்ட நகரில் இருக்கின்ற வீட்டை உங்களுக்காக படம் பிடித்து போடுகின்றேன், வீடியோ எடுத்து போடுகின்றேன். இரவில் பார்க்கும்போது ஒரு சமுத்திரத்தில் நிற்கின்ற கப்பல் போல் உள்ளது. நீங்கள் பார்க்கலாம். இது இரவு நேரம். பகலில் எடுத்து அதையும் போடுகின்றேன். இது மேல் பகுதிக்கு செல்லும் இடம். இது கார் பார்க்கிங் முன்னுக்கு இப்படியே பிற்பகுதி போகலாம். இப்படியே போகுது பிற்பகுதி. மேல் மாடி இப்படியே போகும். இது பிற்பகுதி. இப்படியே போய் மேலே போகலாம். என்ட்ரன்ஸ். நான் அப்படியே மேலே போகிறேன். மேலே போகுது. ஓகே, அதான் மேலே போய்க்கிட்டு இருக்குது. இது மேல் மாடி. இது 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூம் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. இது முன்பகுதி. ஏற்கனவே இருந்த இடம். Voilà.
அப்படியே போய் பிற்பகுதி பெல்கனி இருக்குது, பாத்ரூம் இருக்குது, பாத்ரூம். பிற்பகுதி. இந்த இலங்கையில் இருப்பவர்கள் நீங்கள் விரும்பினால் இந்த வீட்டுக்கு வர்ணம் பூசியவருடைய டெலிஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுகின்றேன். அவருடைய பேர் Shekhar. நீங்கள் விரும்பினால் அவருடன் தொடர்பு கொண்டு இலங்கையில் இருப்பவர்கள் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்ணம் பூசுவதாக இருந்தால் அவருடன் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய நம்பர் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டுள்ளேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவை நான் பகலில் எடுத்து போடுகின்றேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, உங்களோட மீண்டும் சந்திப்போம். முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்திப்போம் மீண்டும். பாய் பாய்.